வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய தினம் வியாழக்கிழமை 5/9/2024. இன்றைய ராசி பலனும் மற்றும் ஜோதிட தகவலும். இன்றைய ராசி பலன்: மேசம் வருத்தம், ரிஷபம் அச்சம், மிதுனம் நிதானம், கடகம் நற்செயல், சிம்மம் மேன்மை, கன்னி பயம், துலாம் போட்டி, விருச்சிகம் நிவர்த்தி, தனுசு பக்தி, மகரம் மனசஞ்சலம், கும்பம் செலவு, மீனம் பாராட்டு. இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக நாம் குருதோஷம் விலக பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் உள்ள குருவிற்கு கொண்டைக்கடலை வைத்து வழிபட்டு வர குரு தோஷம் விலகும். வணக்கம்.